இருக்குது அந்த வீட்டில் சந்தோஷம் இல்லை.
ஆ ஆ
நான் செத்ததுலேருந்து மன நிம்மதியே இல்லை மலரே.
ஆ கரெக்டு, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு.
ஏடா ஏமே, உன்னை வச்சு நான் சொல்ல மாட்டேன், என்னை வச்சு நீ சொல்ல மாட்டேன்.
ஆ நான் எப்படி என்ன
பார்த்துக்கிறீங்க. என் பொண்ணு, என் சின்ன பொண்ணு, என் புள்ள பெற்ற பேரனை நான் பார்க்கல.
அழகா உண்டு.
எங்க விட்டு போயிட்டேன்னு
ஏடா, என் புள்ள பெற்ற பேரனை நான் பார்க்கலையே தனி.
ராஜா இதோ.
ஏடா அம்மா, ஏடா சிங்கடானே, ஏடா என் சிங்கம், என் சிங்கடா, என் வளர்த்த பேத்திங்க பேரனுங்க, என் பொண்ணு பெற்றது, என் புள்ள பெற்றது எல்லாமே நிம்மதியாக இருக்கும் போது நான் இல்லாத போட்டீங்களே. இது இன்னைக்கு மஞ்சள் நீராட்டு விழா கூட என் புள்ள பெற்ற பேத்திமாக்கு நான் பண்ணாத போயிட்டேன். புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
பார்க்காம போயிட்டேன்.
எங்க தாத்தா வருவாங்களான்னு கேக்குறானே.
ஏன்னா ஏன்னா என் பேத்திமா தரணி,
எங்க மாமா?
ஏன்னா என் பேத்திமா எங்க?
இதோ.
என் பேத்திமா, எங்கள் தாத்தாவை எப்பவுமே காசு கொடுத்து அனுப்புவேன் மலரே.
ஆ
ஏன்னா எப்படி வேணுமா? கொட்டாம்பட்டி வேணுமா? ஏன் உனக்கு ஆமே மலரே, என் பேத்திங்களுக்கு, என் பேரங்களுக்கு, என் புள்ள பெற்றுங்களுக்கு செய்து போனேன்.
ஆ ஆ சொல்லு. ஆ ஆ ஆமா செய்து நீ குடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு அழுகுறாரு.
புரியுதா இல்லையா? ஏய், செஞ்சு போனேன். எனக்கு சந்தோஷம் இல்லை.
ஆ
இந்த தாத்தா இருக்கிறது என் பேத்திங்க, என் பெரிய பேத்திமா, என் சின்ன பேத்திமாலாம் வளர்ந்து ஆளாயிட்டு கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ஆ ஆ ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? ஏன்னா என் பெரிய பேத்திமா புருஷன் வரல.
ஆ ஆ சொல்லு.
நிதி, எங்க உன் புருஷன்?
ஆ எதுக்கு புரியுது இல்லை, இன்னொன்று சொல்லு, நல்லா இருக்குமே.
ஏடா இல்லை, எங்க உன் புருஷன்?
ஆ அதோ அவனுக்கு கல்யாணம் ஆகல.
ஏன்னா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
பண்ணிக்கிறியா?
நல்லவனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஏன் உன் சின்ன பேத்தி கூப்பிடல?
ஏன்னா
ஏன் உனக்கு ஆணை பேட்டி கூப்பிடல?
ஆணை பேட்டி கூப்பிடக்கூடாது இப்போ.
ஏன் அவளை பாரு, அழுதா பாரு.
ஏன்னா கூப்பிட்டா அந்த வீட்டில் இருக்குது வா வா வான்னு கூப்பிடும்.
ஆ யாரு?
புரியுதா இல்லையா?
அவங்க வீட்லையா?
ஆ, ஏதோ வா வா வான்னு கூப்பிடும்.
எது கூப்பிடுறாங்க?
ஏதோ ஆ ஏதோ ஒரு பொம்மை.
யார் சொல்றது? யாரு? யாரு? ஒரு பொம்மையா?
ஏதோ என் பேச்சு மாவை என்ன பண்ணிட்டோம், அதனால நான் கூப்பிடல.
ஆ ஆ
ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு இந்த மாமன் ஏதோ மண்ணோட மண்ணாக போய் சேர்ந்துட்டேன்.
ம் ம் சேர்ந்துட்டியே, எனக்கு எங்க வச்சுங்கிற?
ஏதோ என் பிள்ளைங்க ஏதோ ஆ என் காசு எங்க?
ஆ எனக்கு காசெல்லாம் நீ தான் குத்தியே ஆஸ்பத்திரி பாருமா சொன்னியே.
ஏதோ பர்ஸ் எங்க?
பர்ஸாதான் போட்டுட்டேம்மா.
பர்ஸ் எங்க? ஏமே, நான் செத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா?
ஆ இல்லைம்மா, பீரோ தான் வச்சுக்கிறோம் பர்ஸு.
எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறேன் ஏமே மலரே, என் பொண்ணு ஏனோ செயின் எங்க, தாலி எங்க, நான் கட்டின தாலி?
ஆ சொல்லு. ம். கீதுமா வீட்டுல. நான் எதுவும் பண்ணலையே, நான் எதுவும் பண்ணலையே.
ஏண்டி என்ன பண்ண போகிற தாலியை?
என்ன பண்ண சொல்ற சொல்ல.
ஏனோ என் சின்ன பேட்டிமாக்கு மாங்கல்யத்தை மனம் முடிக்கணும்.
சரிப்பா.
ஏனோ என்ன பிரகாரம் என் சின்ன பேட்டிமா.
ஆ. ஆ.
எம்மா நிதி,
ஆ தாத்தா. வா உக்காருடா, தூங்கிடா.
நான் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
குடுப்பனை இருக்கும். அந்த குடுப்பனை பிரகாரம் நீ மனம் முடிச்சுக்குவியா?
ஆ ஆ தாத்தா.
அம்மா இப்போ தான் பார்த்தேன் இந்த திருத்தலத்தில்.
ஆ ஆ ஆ ஆ சரியா, இந்த பேத்தி யாருன்னு கேட்கவே இல்லை.
ஏனோ மனம் முடிச்சுக்குவியா? ஆ ஏனோ எத்தனை திசையில் பார்த்து மாங்கல்யத்தை மனம் முடிக்கணும் ஆசை வச்சேன்.
இவ பேர் என்ன?
மலரே, என் பேத்திங்க தானே இது.
ஆ ஆமா.
ஏனோ என் ரத்த பார்த்த உறவு, என்னோட உறவு என் பொண்ணுக்கு பெற்ற பேத்திமா.
ஆ ம். ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? ஏனோ என் பிள்ளைங்க பெற்ற பேத்திமா, என் சின்ன பொண்ணு பெற்றது.
ஆ ஆ ஆ மச்சான் எல்லாம் வந்துடுவாங்களா?
ஏனோ என் மச்சாத்தி ஏனோ நிம்மதி இல்லையே.
ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா?
என்ன அவங்களுக்கு?
ஏனோ சந்தோஷம் இல்லை அவங்களுக்கும்.
ஆ
ஏனோ நிம்மதி இல்லாதது என் மருமக விநாயகர் சுதா.
ஆ ஆ
அம்மா எத்தனை திசையில் போனாலும் இந்த அப்பா உங்களை விட்டு பிரிய மாட்டேம்மா.
என்னப்பா? ஆ, நீ என்னை விட்டு பிரிய மாட்டேப்பா, என் கூட தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும்ப்பா.
என் சின்ன பொண்ணை விட்டு பிரிய மாட்டேன்.
ஆ.
ஏனோ
சரி, நீ சின்ன பொண்ணு வீட்டுக்கு போறியா?
போலையே.
நீ அங்கே போறன்றாங்களா? ஆ
அப்பா வரப்பா நீ கிணறுல.
எம்மா நான் இல்லைம்மா,
கிணறு வருவாங்க.
ஆ.
உன்னை கெடுத்தானே வாழ்க்கை பிரச்சனையின் பிரகாரம் அந்த பொம்மை.
ஆ. ஆ.
அதனால தான் முகவரியே காட்டாமல் வந்தேன்.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
புரியுதுப்பா.
உன் பேர் சொல்லி கூட நான் கூப்பிடக்கூடாது.
ஆ.
கூப்பிட்ட அந்த பொம்மை என்ன மாதிரியே உருவம் காட்டி நிம்மதி இல்லாததில் பண்ணிடும்.
ஆ. ஆ. ஆ.
அதனால நான் அந்த அம்மா கையே சொல்லிட்டு பேர் சொல்லக்கூடாது என் சின்ன பொண்ணு, வாழ்க்கையில் நிம்மதி இல்லைன்னு சொன்னேன்.
ஆ. ஆ.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
அம்மா நீங்கள் கஷ்டப்பட்டு பழிச்சு நிம்மதி இல்லாத பேர் உனக்கு.
அப்பா. ஆ.
என் சின்ன பொண்ணு, அம்மா இந்த அப்பா இருந்தா ஆராதனை பண்ணி உன்னை ஒரு வழி பண்ணிட்டு இருப்பேன்.
ஆமாப்பா. ஆ அப்பா. ஆ. ஆ.
இப்போ கூட பண்ணுறேன். நான் உயிரோடு இருக்கும்போதோ பிரச்சனை, நான் செத்துட்டு பாட்டு இன்னைக்கு தன்னை தனியாக ஆளாக இருக்கிறேன்.
சரிப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
அம்மா உனக்கு வேசி வாசி பட்டெல்லாம் கட்டிட்டான் அந்த ராஸ்கல்.
ஆமாப்பா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அந்த நிலைமைக்கெல்லாம் கதி பண்ணி என் பொண்ணு கஷ்டப்படுத்துடி மலரே.
ஆ
என் பொண்ணு என் தன்னை தனியாக இருந்துச்சேன்.
ஆ ஆ சொல்லுமா.
ஏனோ ஏம்மா?
உன் பேரை எங்கடா? சின்ன பேரை?
என் சின்ன பையன் என் கூட இல்லை.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, சொல், புரியுது. பெரிய பேரை?
யாரும் இல்லை என் கூட.
ஆ.
நான் மட்டும்தான் இப்போ தனியாக வந்தேன்.
ஆ.
இதை இன்னும் யாரையும் பார்க்கல.
சரி.
புரியுதா இல்லையா?
ஆ, சரி. அவனுக்கு ஒரு நல்ல புத்தி கூட.
நல்ல புத்தியை கொடுக்கணும்னு சொன்னால் இந்த அம்மன் சன்னிதானத்தில் கொண்டு வரணும்.
இதே சுத்திட்டு.
கொண்டு வந்தால் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற நம்ம கையில் சொல்லி அது பிரகாரம் செய், திருத்த வைப்பாங்க.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, சரி.
ஏதோ
பிடிக்கிறானா? கண் பார்வையா கண்ணா?
ஏதோ
ஆ, சரி.
இந்த மூக்குத்திக்காரி கையில் பழகிறோம்.
ஆ.
புரியுதா இல்லையா?
பழகிறானா? ஆ.
ஏதோ நிதானம்.
ம். ஆ, சரி.
புரியல?
ஆ, சரி.
சுகமாக்கணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு வா.
ஆ. அப்படியா?
புரியுதா?
ஆ, சரி.
எம்மா.
ஆ.
ஏய்.
நான் ராவு அழுகுது, யாரு கேக்குதா?
ஏதோ நான் எங்கே வந்தேன் நீ?
வீட்டுக்கு கூட வர மாட்டியா?
ஏதோ என் பொண்ணுங்க வீட்டாண்டே போகல, என் பெரிய பொண்ணு சுதா வீட்டாண்டே போகல, என் பேத்திங்களாண்டே போகல.
ஏன்? ஆ. ஆ, நம்ம வீட்டுக்கு.
ஏதோ நம்ம வீட்டுக்கு கூட வரல.
ஆ, எங்க வர?
ஏதோ அந்த பொம்மை தான் என்னை பிடிச்சி வச்சுருக்குது.
அந்த பொம்மை எப்படி பண்ணான்?
ஆ, அந்த பொம்மையை அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற நம்ம கையில் சொல்லிட்டேன்.
ஆ.
டேய் டேய்
ஆ, அருவா சொல்லு.
ஆ, சொல்லுப்பா.
டேய், அந்த அம்மா அருள்வாக்கு சொல்லுதே, அந்த பாப்பா கையில் சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
என் குடும்பத்தை காப்பாற்றுமா, என் பொண்ணுங்களை காப்பாற்று, என் சின்ன பொண்ணை காப்பாற்று, ஏதோ மருமகனை காப்பாற்று, ஏதோ
ஆ. ஆ. ஆ.
ஏன் மருந்து ஒன்றும் பிறக்கல எப்படின்னா?
ஏதோ ஆ.
ஆ, ஒரு புத்திர பாக்கியம் கூட இல்லையே.
உன் மருமகன் குமாரன் பிறக்கலையா?
ஏம்மா.
ஆ.
ஆ.
ஏதோ அதுதான் அந்த வீட்டு
ஆ. ஆ.
ஆ.
ஆ.
ஆ.
நிம்மதி இல்லை அந்த வீடு.
ஆ.
அதனால தான் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன் பாப்பா கையில் சொன்னேன்.
ஆ.
வீடு சரியில்லைன்னு.
ஏன் நம்ம வீட்டில் மாடு ஆடுலாம் சேர மாட்டேங்குதா?
ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாகுது. குலைக்க நாய் கூட அந்த வீட்டில் இருக்காது.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது.
பால் கொடுக்குற ஜீவன் கூட சந்தோஷம் இருக்காது அந்த வீட்டில்.
ஆ.
புரியுதா இல்லையா? ஏற்கனவே கண்ணுக்குட்டியே மரண கதி.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
நாற்கால் ஜீவன் மரண கதி.
ம்.
குட்டி போட்ட குட்டியே தவறிச்சுமே.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது.
ஆ, புரியுது.
பால் கறக்கிறோம் இல்லை, கறவை கறவையில் மாடு,
ம். ம்.
ஆ.
அந்த மாட்டில் கூட பால் கறக்கும்போது சீவ பால் வழியும்.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது.
காம்பு பால் வராத ஆயிடும்.
ஆ.
அந்த நிலைமைக்கெல்லாம் கதியாக இருக்குது அந்த வீட்டில்.
ஆ.
அதான் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ல அந்த அம்மா கையில் சொல்லி ஏதோ புத்திர பாக்கியம்.
ம். ம்.
புரியுதா? ஏதோ அந்த நாட்கள் ஜீவன் நிம்மதி இருக்கணும்னு, யாருக்கும் நோய் நொடி வரக்கூடாது, காசு நிம்மதி இருக்கணும், கடன் தொல்லையின் பிரகாரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் செய்த அக்கறம் பட்டை வச்சிரு.
ஆ. ம். ம்.
மலரே மலரே, நான் உயிரோட இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்திருந்தா
ஆ. ஆ, சொல்லு.
ம்.
என்னை காப்பாற்றிருப்பாங்க அந்த அம்மா.
இந்த பாப்பா எனக்கு தெரியலையம்மா, எனக்கு மதி கொடுக்கலையம்மா.
நான் செத்துருக்க மாட்டேன். ஏதோ மலரே, மலர்கொடி, என்ன உன்னை பார்த்து பார்த்து ரசிச்சு இந்த மாமன்.
ஆ. சொல்லு.
ஏதோ மக்களை மூணு மக்களை ஈன்றெடுத்து சந்தோஷம் இல்லாத இடத்துல விட்டு போனேன்.
ஆமா. ஆ. சரி.
எப்போ என்னுடைய சகோதரர் வீட்டுக்கு போவேன்னு தெரியல.
ஆ.
ஏதோ இன்னும் வழி வழி பார்க்குறேன், என் பையன் வருவானா வருவானான்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
ஏதோ அந்த பிரிஞ்சாண்ட ஒரு முறை பார்த்தேன் என் பையனை.
ஆ. ஆ.
அப்பா, ஏய், அந்த பிரிஞ்சாண்ட ஒரு முறை பார்த்தேன்.
ஆ. ஆ.
இது எனக்கு என்னென்ன கொண்டு வந்தேன்? ஏதோ இது கொண்டு வரட்டேனே.
அது போடுமா? நீ விட்டுட்டியா?
ஏதோ ஏதோ மனசு கவலை, உன்னை விட்டு போயிட்டீங்களே மலரே.
அதனால நாங்கள் எத்தாருப்பா. ஆ.
தம்பி, ஏதோ
ஆ. மூக்குப்பொடி மூக்குப்பொடி கேட்குறாரு.
எத்தனை வரதா நம்ம?
நான் தின்ன வாங்கி கூட படிச்சேன் உனக்கு அப்படியே தான் வச்சுக்கிறேன் உனக்கு.
ஏதோ ஏதோ நான் எங்கே வரலையே, இருக்கலையே.
அதான்.
ஏதோ நான் வீட்டுக்கே வரல.
ஆ.
ஏதோ.
ஆ.